அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா அம்மா பஅத். அன்பார்ந்த ஈமானியர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. செவ்வாய்க்கிழமை தோறும் நடைபெற்று வரக்கூடிய riyad us saliheen தொடரிலே இன்றைய தினம் உங்களை எல்லாம் 11வது பாடம் பாப் ஃபில் முஜாஹதா என்று சொல்லக்கூடிய 11வது பாடத்தினூடாக நற்செயல் புரிய அதிகம் முயற்சித்தல் என்ற தலைப்பின் கீழ் வரக்கூடிய அந்த பாடத்தினூடாக உங்களை எல்லாம் சந்திப்பதற்கு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கடைசியாக நடந்த வகுப்பில் நாங்கள் இந்த பாப் ஃபில் முஜாஹதா நற்செயல்கள் புரிவதற்கு அதிகம் முயற்சித்தல் என்ற பாடத்தில் வரக்கூடிய அல் குர்ஆன் வசனங்களை எங்களோட சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டோம். இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தில் முதலாவது ஹதீஸ் எண்ணிக்கையில் 95வது ஹதீஸ் இன்றைய தினம். இது அதாவது ஹதீஸ் அல் குதுசி, அல்லாஹ் சொல்வதாக நபிகளார் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை இன்றைய தினம் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்யக்கூடிய அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படக்கூடிய அல்லாஹ் சொன்னதாக சொல்லப்படக்கூடிய ஹதீஸ் அல் குதுசி. அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم إن الله قال. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப் வமா தகர்ரப இலைய அப்தி பிஷைஇன் அஹப்ப இலைய மிம்ம அஃப்தரல்து அலைஹி வமா யஸால் அப்தி யதகர்ரபு இலைய பின் நவாஃபில் ஹத்தா உஹிப்பஹ ஃபைதா அஹ்பப்துஹு குன்து சம்அஹு அல்லதி யஸ்மஉ பிஹி வபஸருஹு அல்லதி யுப்சிரு பிஹி வயதுஹு அல்லதி யப்திஷு பிஹா வரிஜ்லஹு அல்லதி யம்ஷி பிஹா வஇன் சஅலனி லஉஅதியன்னஹ வலஇன் இஸ்தஆதனி லஉஈதன்னஹ. ரவாஹுல் புகாரி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக அல்லாஹு தஆலா கூறினான், நிச்சயமாக அல்லாஹு தஆலா கூறினான், மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். எவர் என்னுடைய ஒரு நேசனை, வலியை, இறை நேசனை யாரொருத்தர் பகைத்து கொள்றானோ அவருக்கு நான், அவனோடு நான் போர் பிரகடனம் செய்கிறேன். ஆதன்துஹு பில் ஹர்ப், அவனோடு நான் போர் பிரகடனம் செய்கிறேன். என் அடியான் நான் கடமையாக்கிய விஷயங்கள் வணக்கங்கள் மூலம் என்னை நெருங்கிக் கொண்டே இருப்பான். மேலதிகமான வணக்கங்களை கொண்டு ஃபர்லு தொழுவான், ஃபர்லானவைகளை செய்வான். இது போக மேலதிகமான வணக்கங்களூடாக நெருங்கிக் கொண்டே இருப்பான் நான் அவனை நேசிக்கும் வரை. இப்ப ரசூல் அல்லாஹ் சொல்றான், நான் அவனை நேசித்து விட்டால் வணக்கங்களூடாக அல்லாஹ் நெருங்கிக் கொண்டே இருப்போம். சுன்னத்தான வணக்கங்களூடாக இன்னும் அல்லாட்ட நெருங்குவோம். இப்போ ஃபர்லுனூடாக நெருங்கி சுன்னத் நஃபிலான வணக்கங்களூடாக நெருங்கி அல்லாஹ் கிட்ட நாங்கள் நெருங்கிட்டோம் என்று சொன்னால், குந்து சம்அஹுல்லதி யஸ்மஉ பிஹ் வபஸருஹுல்லதி யுப்சிரு பிஹ், அவன் கேட்கக்கூடிய செவியாகவும் அவன் பார்க்கும் கண்ணாகவும், வயதஹுல்லதி யுப்திஷு பிஹா, அதே நேரம் அவன் பிடிக்கின்ற கையாகவும், அதே வரிஜ்லஹுல்லதி யம்ஷி பிஹா, அதாவது அவன் நடக்கின்ற அவன் நடக்கக்கூடிய காலாகவும் நான் அல்லாஹ்வாகிய நான் ஆகிவிடுவேன், நான் அவனுக்கு கொடுப்பேன். அதாவது அவன் என்னிடம் கேட்டால், வைன் சாலனி லஅஉத்தியன்ன, அவன் எனக்கிட்ட கேட்டால் நான் அவனுக்கு கொடுப்பேன், நான் எனக்கிட்ட கேட்டால் அவனுக்கு நான் கொடுப்பேன். வலைனிஸ்தாதனி லஉஈதன்ன, அவன் எனக்கிட்ட பாதுகாப்பு தேடினால் நான் அவனுக்கு பாதுகாப்பும் அளிப்பேன். இமாம் புகாரி மௌலா பதிவு செய்கிறாங்க. இந்த ஹதீஸ் அல்லாஹ்வுடைய நேசர்கள், அவுலியாக்கள் என்று சொல்லுவோமே, அல்லாஹ்வுடைய நேசர்களை துன்புறுத்துவது, அவங்கள பகைக்கிறது, அவங்களை நோவினைப்படுத்துறது கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றது எங்களுக்கு எச்சரிக்குது. கடமையான இபாதாக்கள், கடமையான வணக்கங்களின் முக்கியத்துவம், நவாஃபிலான சுன்னத்தான நஃபிலான வணக்கங்களூடாக அல்லாட அன்பை நாங்கள் பெற்றுக்கொள்வது, அதனூடாக ஒரு அடியானுக்கு கிடைக்கின்ற அருட்கொடைகள் எல்லாத்தையும் இந்த ஹதீஸ் எங்களுக்கு மிக துல்லியமாக விளக்குது. அல்லாட நேசர்கள் அவுலியாக்கள் யார் என்றால் எங்களுக்கு தெரியா. அல்லாட நேசர்கள் எங்கேயாச்சும் ஒரு பள்ளியில் ஒருத்தர் அடங்கப்பட்டிருப்பார், இவர் ஒரு அவுலியான்னு சொல்லுவாங்க, சொல்லப்பட்டு வருது. ஒரே ஆள் பல ஊர்களில் பல இடங்கள் அடங்கப்பட்டு மீக்கிறாரு, இங்கேயும் அடங்கி அங்கேயும் அடங்கி அங்கேயும் அடங்கி அப்படி மீக்கிறாங்க. அப்படி பள்ளிகளில் கபறுகள் கட்டப்பட்டு அடங்கப்பட்டிருக்கு, இவங்க தான் அல்லாட நேசர்களா என்றால் அல்லாஹ் யார் நேசர் என்றால், அல்லாட நேசர்கள் யார் என்றதை பார்த்தா, அல்லாட நேசர்கள் என்றவங்க அல்லாஹுவை ஈமான் கொண்டு நம்பிக்கை கொள்ள வேண்டிய 6 அம்சங்களை விசுவாசம் கொண்டு அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடக்கக்கூடியவர்கள். இவங்க குர்ஆனையும் சுன்னாவையும் அல் குர்ஆனையும் அஸ்ஸுன்னாவையும் ஏற்று ஏகத்துவ கொள்கையில் வாழ்ந்து அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றி பாவங்களை விட்டு விலகி வாழக்கூடியவங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், முக்தி நிலையை அடைஞ்சிட்டோம் என்று சொல்லி அவுலியாக்கள் என்று சொல்லப்படக்கூடியவங்க நாங்கள் பெரிய ஒரு லெவலுக்கு பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி தொழ மாட்டாங்க, பள்ளி தீட்ட மாட்டாங்க, ப்ரஷ் பண்ண மாட்டாங்க, சுத்தமாக இருக்க மாட்டாங்க, மஸ்ஜிதுக்கெல்லாம் போக மாட்டாங்க, தொழவும் மாட்டாங்க. ஏன் நீங்கள் தொழலையான்னு கேட்டால் நான் கௌபத்துல்லா தொழுட்டு வந்தேன்னு சொல்லுவாங்க. இப்படியானவங்களை எல்லாம் சமூக நேசர்கள் வச்சுக்கிறேன். அப்போ உண்மையில இறை நேசர்கள் என்று சொல்லி வாரவங்க யாருண்டா, அல்லாவை அஞ்சு நடக்கும், அல்லாவை ஈமான் கொண்டு நம்பிக்கை கொள்ள வேண்டிய அம்சங்களை எல்லாம் விசுவாசம் கொண்டு அல்லாவை பயந்து தக்குவாவோடு நடந்து அல்லாஹ் கிட்ட ஃபர்லான சுன்னத்தான கடமைகள் இருந்து விதிவிலக்கில்லாமல் அவைகளை ஏனைய மக்கள் செய்கிற மாதிரி செய்து இறை நெருக்கத்தை பெற்றுக்கொண்டவர்கள்.
அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்ஸனூன். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய நேசர்களுக்கு எந்த பயமும் இல்லை, அவங்க கவலைப்பட தேவையும் இல்லை. அவங்க அதாவது ஈமான் கொண்டவங்க, மேலும் அல்லாஹ்வை பயந்து நடக்கக்கூடியவங்க அவங்க தான் என்றது அல்லாஹு தஆலா 10ஆம் சூரா 62 63ஆம் வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வுடைய நேசர்களை பகைப்பது மிகப்பெரிய ஆபத்து. எவர் அல்லாஹ்வுடைய நேசர்களில் ஒத்தரை பகைத்து கொள்றோ அவரோடு அல்லாஹ்வாகிய நான் போர் பிரகடனம் செய்கிறேன் என்ற வாசகம் மிக பயங்கரமான கடுமையான எச்சரிக்கை. ஒரு அடியானுக்கு எதிராக அல்லாஹ்வே போர் பிரகடனம் செய்கிறான் என்று சொன்னால் அந்த அடியான் ஒரு நாளும் வெற்றி பெற இயலாது. அல்லாட நேசர்களுக்கு எதிராக நாங்கள் பேசக்கூடாது, அல்லாட நேசர்களுக்கு எதிராக நாங்கள் சதி செய்யக்கூடாது, அல்லாட நேசர்களை நாங்கள் நேசர்களாக ஏற்றுக்கொள்ளணும். உண்மையிலே இது அல்லாட நேசர்களை நோவினைப்படுத்துறது, துன்புறுத்துறது, கேலி செய்கிறது, நையாண்டி பண்ணுறது, ஹிண்ட் அடிக்கிறது, அநியாயம் செய்கிறது, இதெல்லாம் மிகப்பெரிய ஆபத்தான விஷயங்கள் என்றதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு உணர்த்துது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நெருங்கக்கூடிய வகைகள் நேசர்கள் என்று சொல்றவங்களும் தான், ஏனையவங்களும் தான். நாங்கெல்லாம் அல்லாஹ்வோட நேசர்களாக ஆகணுமா இருந்தால் ஒரு நாளும் எங்களுக்கு இபாதத்திலிருந்து விதி விலக்கு இல்லை, செய்ய தேவையில்லை என்ற நிலைமைன்னு வராது. உழு முக்தி நிலை அடைஞ்சிட்ட இப்போ நான் தொழ தேவையில்லை, ஃபஜ்ரெல்லாம் நான் தொழ தேவையில்லை, சுன்னத்தெல்லாம் நான் தொழ தேவையில்லை, உம்ரா எல்லாம் ஹஜ்ஜெல்லாம் நான் செய்ய தேவை, நான் பெரிய ஒரு லெவலுக்கு போய்த்து நான் இப்போ அவுலியாவாகிட்டேன் என்று யாருக்கும் விதிவிலக்கு கொடுத்து யாருக்கும் நீங்க புகையலாம். இபாதத்தில் கடைசி செகண்ட் வரைக்கும், ரூஹு பிரிகின்ற வரைக்கும் வஅபுது ரப்பக் ஹத்தா ஏத்தியகல் யகீன், உனக்கு மரணம் வரும் வரைக்கும் அல்லாஹ் வணங்கணுன்ற மார்க்கம் இஸ்லாம். அப்போ கடமையான வணக்கங்கள் ஃபராயிம், ஃபர்தான வணக்கங்கள் அல்லாஹ் நெருங்குவதற்கு மிகவும் விருப்பமான வழி. அவன் கடமையாக்கிய வணக்கங்களை நிறைவேற்றுவதனூடாகத்தான் தொழுக, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி இவைகளூடாகத்தான் அல்லாஹ் ஒரு அடியான் நெருங்கலாம். அதே நேரம் உஃபரியான மேலதிகமான முன்பின் சுன்னத்துக்கள், ஒரு நாளைக்கு 12 ரக்கா தொழுகிறது, துஹா தொழுகிறது, மறக்காம வாழ்க்கையில் வித்திரு பேணி வாரது, சுன்னத்தான நோன்புகளை பிடிக்கிறது, இதெல்லாம் வரும். அப்போ உஃபரியான வணக்கங்கள் நவாஃபில், இந்த கடமையான கடமைகள், கடமையான ஃபர்லான கடமைகளுக்கு பிறகு உஃபரியான வணக்கங்கள், சுன்னத்தான் நஃபினான வணக்கங்கள், நோன்புகள், திக்ர்கள், தர்மங்கள், இதெல்லாம் அல்லாஹ் நெருங்குறதுக்கு அழகான வழின்றது இந்த ஹதீஸங்களை சொல்லுது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய நேசம் அடியானுக்கு கிடைச்சிடும் என்று சொன்னால், அல்லாஹ் என்ன நேசித்திட்டால், அல்லாஹ் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்களை நேசித்திட்டால், அல்லாஹ்வுடைய ஒரு அடியான் நேசித்துட்டேன்னு சொன்னால் அவன் வாழ்க்கை முழுவதும் அல்லாஹ் அவனுக்கு உதவி செஞ்சுட்டே இருப்பான். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அவன் வாழ்க்கை முழுவதும் அவனுக்கு உதவி செஞ்சுட்டே இருப்பான். நான் அவனை நேசித்து விட்டால் அவன் கேட்கும் செவியாக, அவன் பார்க்கும் கண்களாக, அவன் பிடிக்கும் கையாக, அவன் நடக்கும் காலாக அல்லாஹ்வாகிய நான் ஆகி விடுவேன். அப்படிதான் அல்லாஹ் சொல்றான். அவன் பார்க்கிற கண்ணாக, கேட்கிற காதாக, பிடிக்கிற கையாக, நடக்கிற காலாக நான் ஆகிவிடுவேன். அல்லாஹ் ஒத்தனை நேசித்தார். இதுல இட பொருள் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியாண்ட விஷயத்துல அல்லாஹ் தாலா ஒரு அடியாண்ட ஒவ்வொரு செயல்லையும் வழிகாட்டி அவன்ட செவி, அவன்ட கை, அவன்ட கால், அவன்ட எல்லா உதிர்ப்பாகங்களையும் அல்லாஹ்க்கு விருப்பமான வழியில செலவு செய்யறதுக்கு பயன்படுத்துறதுக்கு அல்லாஹ் வச்சிடுவான். தீய விஷயங்கள்லேருந்து அல்லாஹ் அவனை முழுமையாக பாதுகாத்துடுவான். ஏன்னா அவன் அல்லாட கூட்டாளி, அல்லாட நேசன். அல்லாட நேசன் என்ற லெவல் வந்துட்டால் அவன்ட கண்ணை, அவன்ட காதை, அவன்ட கையை, அவன்ட காலை எல்லாத்தையும் அல்லாஹ் பாதுகாத்து நல்ல விஷயங்கள் ஈடுபடுறதுக்கு அல்லாஹ் தௌஃபீக் செஞ்சிருவான். எனக்கிட்ட அவன் என்னிடம் கேட்டால், அவன் எனக்கிட்ட கேட்டால் லஅஉத்தியன்னா, திட்டமான அவனுக்கு கொடுத்துடுவேன். வைனிஸ்தாதனி, அவன் எனக்கிட்ட பாதுகாப்பு வேண்டினால் அவனுக்கு பாதுகாப்பும் கொடுப்பேன். இது அல்லாட நேசம் பெற்ற அடியாண்ட துஆக்கள் அங்கீகரிக்கப்படுது. அவன் ஆபத்திலிருந்து அல்லாஹ் அவனை பாதுகாக்கிறான் என்றதை காட்டுது. அதுதான் கேட்டால் கொடுக்கிறேன், உதவி வேண்டினால் உதவி செய்கிறேன், பாதுகாப்பு கேட்டால் பாதுகாப்பை கொடுக்கிறேன் என்ற வாசகம் அவன் கேட்கிற ஏதோ உடனே கிடைச்சிடும். யா அல்லாஹ் மலை இறக்கிடு ரஹ்மானே என்று சொன்னால் அவன் பெரிசா ஒன்றுமே இல்லை, பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு அமைப்பில் இருப்பான். உடுப்பு கூட இல்லாமல் இருக்கும், பெருசாக உடுக்கிறதுக்கு எண்ணெய் தலை வச்சுல எண்ணெய் வச்சு வாடுறதுக்கு வக்கில்லாத அளவில் இருப்பான். ஆனால் யா அல்லாஹ் ரஹ்மானே மலை இறக்குன்னு கேட்டால் அல்லாஹ் கொடுத்துருவான். அல்லாட நேசன். எங்கட பார்வையில் பார்த்து அவர் பெரிய ஜுப்பா போட்டு தலப்பா கட்டி மிஸ்வாக்க வச்சுக்கொண்டு அவர் ஒரு பெரிய எங்களுக்கு யார் அவுளியான்னு சொல்லல. சில நேரம் ஒருத்தர் இருப்பார், ஒரு துண்டை தோளில் போட்டுக்கொண்டு சாரை துடுத்து கொண்டு ஒரு சும்மா நோமலாக இருப்பார். அல்லாட நேசராக அவர் இருக்கலாம். மழையே இல்லாத பஞ்சமான காலப்பகுதியில் கையை தூக்கி யாரெல்லாம் மழையை கொட்டுன்னு சொன்னால் கொட்டு கொட்டுன்னு கொட்டிடுவான். அப்துல்லா முபாரக் ரஹ்மத்துல்லாஹ் ஒரு வரலாறு சொல்றார். மதீனால பயங்கரமான பஞ்சம், பூமியெல்லாம் வெடிச்சு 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 கீறுகிற பாலம் பாலம் உடையுது. சுபஹானல்லாஹ், தண்ணியில் மிருகங்கள் கண்முன்னுக்கே செத்து போகுது. இந்த நேரத்தில் ஒரு மனிதர் மஸ்ஜித் நபவிக்கு வந்தார். 2 ரக்காத் தொழுதார், ஒரு துண்டை கழுத்தில் போட்டிருந்தார், கையை தூக்கினார். யா அல்லாஹ் யா அல்லாஹ் ரஹ்மானே, நீ மலை இறக்கோணும் மலை இறக்கோணும், மலை இறக்கு மலை இறக்கு மலை இறக்குன்னு துவா கேட்டே இருக்கிறார். அல்லாமி சத்தியமா அவர் கையை விடல, மழை கொட்டு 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 கொட்ட ஆரம்பிச்சிச்சு. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இறை நேசர்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியா, அவங்க எப்படி இருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியா.
அவங்க வந்து பார்க்கறதுக்கு தோற்றங்கள், அமைப்புகள் அல்லாஹ் ஆலம், அல்லாஹ்வுக்கு நெருங்குற அடியாண்ட தன்மைகள் வித்தியாசம். அல்லாஹ் அவங்களை எப்படி வச்சிருப்பான், அவங்களுக்கு அந்தஸ்துக்கள், மரியாதைகள், உயர்வுகள் அவங்க கேட்டால் கிடைக்கும். அவங்க பாதுகாப்பு என்றால் பாதுகாப்பு தான். இந்த ஹதீஸ் சுருக்கமாக எங்களுக்கு சொல்ற வார செய்தி என்னன்னு சொன்னால், அல்லாட நேசர்களை மதிக்கணும். அந்த நேசர்கள் இறுதி மூச்சு வரைக்கும் வணக்க வழிபாடுகள் இருந்து ஓஃபாக மாட்டாங்க. உபரியான வணக்கங்களை கூடுதலான முக்கியத்துவம் கவனம் செலுத்துவாங்க. அல்லாஹ்வுடைய அளப்பரிய கூலியை பெற்று வாழுவாங்க. அவங்க தான் இறைவனுடைய நேசர்கள்ன்றதை இந்த ஹதீஸங்களுக்கு தெளிவான முறையில் சொல்லித்தருது. ஆகவே எங்களுடைய வாழ்க்கையிலே இறுதி மூச்சு வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் மரணிக்கின்ற வரைக்கும் எங்களுடைய லைஃப்பில் இந்த ஹதீஸ் எங்களோட வாழ்க்கையில் பயன் பெறக்கூடியதாக இருக்கட்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய நேசர்கள் யாரோ அவர்களை உரிய முறையில் அன்பு கொள்ளக்கூடிய அந்த தன்மை அல்லாஹ் தந்து எங்களோட உள்ளங்களையும் அல்லாஹ் விரிவாக்கி இறைநேசம் பெற்றவர்கள் பட்டியலிலே சேரக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹு தஆலா எம் எல்லோருக்கும் தந்துருவானாக. அக்கூலு கௌலி ஹாதா வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.